மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் பொதுக்குழு கூட்டம், புதிய நிர்வாகிகள் தேர்வு இப்பொழுது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் நேற்று திடும் பிரவேசமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னைக்கு வந்து கமலாலயத்துக்கு மாலையிலே சென்று பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் கூட்டு வைத்து கொண்டது என்றும், பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டு தலைவராக நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் அறிவித்து கூட்டணி அமைந்துவிட்டது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் பாரதிய ஜனதாவோடு நாங்கள் உடன்பாடு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று அண்மையில்தான் கூறினார். அதற்கு பின்னர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சில கொள்கைகளை எல்லாம் விமர்சித்து பேசினார். ஆனால் திடீரென்று அவர் டெல்லிக்கு சென்றதும், பிறகு சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் செங்கோட்டையன் சென்றதும், செங்கோட்டையன் 2 முறை சென்றதும், இதற்கு பிறகு இங்கே அமித்ஷா வருவதாக திடீரென்று அறிவிப்பு வந்து கூட்டணி அரசு அமைக்கப் போகிறோம், அதிமுக தலைமையில் கூட்டணி என்று அந்த வார்த்தையும் சொன்னார். ஆனால் இந்த அறிவிப்புக்கு முன்னால் மாநில முதல்வராக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வார்த்தை பேசவில்லை. கூட்டணி அமைகிறது அவர் தலைமையில் என்று சொன்னால் 5 நிமிடமாவது அவர் பேசி இவர்களை வரவேற்று முறைப்படி அதற்கு பிறகு பிஜேபி பேசினால் அது கூட்டணிக்கு ஆரோக்கியமானதாகவும் ஒரு உண்மையான கூட்டணி அமைவதாகவும் தெரியும். அவர் மௌனசாமி போல பேசாம அமைதியாக அமர்ந்துவிட்டு முழுவதையும் அமித்ஷா அவர்களே பேசி சில கேள்விகளுக்கு சொன்ன பதில்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சாதகமாக எந்த முடிவையும் அவர் அறிவிக்கவில்லை என்பதையும், இந்த கூட்டணி எக்காரணத்தை முன்னிட்டும் பிஜேபியோடு சேரமாட்டோம் என்று சொன்ன மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது இப்படி திடீரென்று அவர்கள் முடிவெடுத்து அறிவித்திருப்பதும் இது நிலைக்குமா, இது நீடிக்குமா, அல்லது ஒரு 3-4 மாதத்துக்குள் அவர்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடு உருவாகி குலையுமா, எதுவுமே தெரியாது. ஆனால் அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு எடுபிடி போல இருந்து கொண்டுதான் நேற்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்களே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து ஒரு வார்த்தை யாரும் பேசவே இல்லை. ஆகவே இந்த கூட்டணியை பொறுத்தமட்டில் அவர்கள் கூட்டணி நீடித்தாலும் சரி, நீடிக்காவிட்டாலும் சரி, அல்லது யாராவது ஒன்று ரெண்டு கட்சிகளை இனியும் புதிதாக சேர்த்து கொண்டு அவர்கள் கூட்டணி நாங்கள் பெரிய பலமான கூட்டணி என்று சொன்னாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். 234 தொகுதிகளிலும் வெற்றி என்ற இலக்கை முன்வைத்து தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் நம்முடைய கூட்டணியினுடைய தலைவருமான இந்தியா கூட்டணியிலேயே முக்கிய அங்கம் வகிக்கின்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்கை நிறைவேற்றுகிற வகையிலே டாக்டர் கலைஞரிடத்திலே சொன்னது போல கடைசி வரை நான் தம்பிக்கு பக்கபலமாக இருப்பேன், இயக்கத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரணாக இருப்பேன் என்று அவரிடம் நான் கூறியதும் அவரின் கைகளை பற்றி கொண்டதையும் நான் பல கூட்டங்களிலே பேசினேன். உண்மையிலே இவர் அப்படி டாக்டர் கலைஞரிடம் வைகோ பேசியிருப்பாரா, அல்லது நம்மை திருப்திப்படுத்துவதற்காக அரசியல் அரங்கத்திலே புதிதாக கற்பனையாக சொல்கிறாரா என்ற கேள்வியை கூட சிலர் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடும். ஆனால் இயக்கத்திலே இருந்து பாடுபட்டு பிறகு சில சூழ்நிலைகளிலே இயக்கத்தை விட்டு விலகி திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்த ஒரு எனது உயிர் சகோதரர் ஒருவருடைய துணைவியார் அவர்கள் உடல்நிலை மிக மோசமாகி அவர் கடைசி கட்டத்துக்கு வந்துவிட்டார் என்ற செய்தி கேள்விப்பட்டு நான் அங்கே போயிருந்த போதுதான் அந்த வீட்டில் ஒரு புகைப்படத்தை பார்த்து நான் திகைப்படைந்து விட்டேன்.
கலைஞர் அவருடைய கரம் என்னுடைய கரத்தை பற்றி கொண்டிருக்கிறது. எனக்கு பக்கத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார்கள். இதை நான் நூற்றுக்கணக்கான கூட்டங்களிலே பேசினேன். இவர் இப்படி சொன்னாருங்கிறதுக்கு பேசினாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று கூட யாரும் கேட்கலாம். அவர் கையை பற்றி கொண்டார். நான் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தது போல தம்பிக்கு கடைசி வரை பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்னதை நிரூபிக்கின்ற வகையிலே அந்த புகைப்படம் இருக்கிறது. இரண்டொரு நாட்களுக்குள் நம்முடைய அலுவலகத்திலேயே அந்த புகைப்படத்தை கொண்டு வந்து வைக்கப் போகிறேன். என்றால் தான் கடைசி சந்திப்பு. அதில் என்ன நடந்ததுன்னு நான் பேசியிருக்கிறேன். அதுக்கு சாட்சியமாக இந்த புகைப்படம் அமைந்திருக்கிறது. ஆகவே நாம் எடுத்த முடிவிலே உறுதியாக இருக்கிறோம். எந்த விதமான சலனமோ சஞ்சலனமோ சபலமோ எதுவுமே இல்லை. நாம் ஆளுகிற அரசுக்கு மாறாக ஒரு கருத்தையும் நம்மவர்களில் யாரும் எந்த மேடையிலும் பேசுவதில்லை. நாம் அதுபோல எந்த ஆர்ப்பாட்டமும் நடத்தவில்லை. சொன்ன விதத்திலேயே என்றால் மற்ற கட்சிகளுக்கும் நமக்கு உள்ள வித்தியாசம், மற்ற கட்சிகள் தனித்தனி கட்சிகள், அவர்கள் இப்பொழுது கூட்டணிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நாம் அதிலே ஒரு அங்கமாக இருந்தவர்கள். நாம் எல்லோரும் திமுகவின் அங்கமாக இருந்து 93 நான் வெளியேற்றப்பட்ட பிறகு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தனி கட்சி 31 வருடங்களாக நாம் பாடுபட்டு நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த கட்சி கூட்டணி வைத்திருப்பதற்கும் மற்ற கட்சிகள் கூட்டணியிலே இருப்பதற்கும் பெருத்த வேறுபாடு இருக்கிறது என்பதனாலே நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லும் அதற்கு 100 விதமான அர்த்தங்களை கற்பிக்க பலர் தயாராக இருக்கிற காரணத்தால் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இந்த கூட்டணியை வெற்றிகரமாக கூட்டணியிலே நம்முடைய பங்கை செலுத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம். நம்முடைய மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி தோழர்கள் உண்மையான தியாகிகள். வேறு நிறுவனங்களுக்கு சென்று இதே தொழிலாளர்கள் அங்குள்ள அமைப்பில் சேர்ந்தால் பதவிகள் கிடைக்கலாம். ஆனால் வேறு எந்த தொழிற்சங்கத்துக்கும் போக மாட்டோம். மறுமலர்ச்சி திமுகவினுடைய தொழிற்சங்கமான மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியில் தான் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என்று முடிவெடுத்து செயல்படுகிற என் தோழர்களாகிய உங்கள் அனைவருக்கும் புதிய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, தலைமை கழகத்தினுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பங்களிப்பும் தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீங்கள் லட்சியவாதிகள், கொள்கைக்காக இருப்பவர்கள், கொள்கைக்காக பாடுபடுகிறவர்கள். அந்த வகையில் நம்முடைய தொழிலாளர் தோழர்களை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற அளவுக்கு இந்த தேர்தல் வருகிற காலத்திலே உங்களுடைய பணி இருக்க வேண்டும் என்பதையும் நான் அன்போடும் உரிமையோடும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், ஆளும் கட்சிக்கு எதிராக வந்து.